தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சவப்பெட்டியிலிருந்து உயிர்த்தெழுந்த அருட்தந்தை என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அருட்தந்தை ஜோஸ் மணியங்காடு. அருட்தந்தை ஜோஸ் மணியங்காடு கேரளாவை சார்ந்தவர். ஒரு நாள் கேரளாவில் தன்னுடைய இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த பொழுது எதிரே வந்த 4 சக்கர வாகனம் மோதியதில் அவர் கீழே விழுந்தார். கீழே விழுந்ததில் அவருடைய நரம்புகள் கட்டாகிவிட்டன. 2 கைகளும் உடைந்து விட்டன. இடுப்பெலும்பு உடைந்து விட்டது. தலை இரண்டாக பிளந்து விட்டது. ஃபாதர் ஜோஸ் மரணமடைந்து விட்டார். ஃபாதர் ஜோஸ் மரணமடைந்த பொழுது அவருடைய ஆத்மா அவருடைய உடலிலிருந்து பிரிகிறது. அவருடைய உடலிலிருந்து பிரிந்த ஆத்மா நேராக காவல் சமணசிடம் போய் சேர்கிறது. காவல் சமணசு, உன்னை நேரடியாக ஆண்டவரிடம் அழைத்து செல்லப் போவதில்லை. முதலாவதாக நீ நரகத்தையும் உத்தரிக்க ஸ்தலத்தையும் பின்பு பரலோகத்துக்கும் செல்வாய் என்று கூறினார். அவர் முதலாவதாக நரகத்தை மேலே இருந்து நரகத்தை சுற்றி காண்பிக்கிறார். நரகத்தை பார்க்கிறார் ஃபாதர் ஜோஸ். அங்கே கோடிக்கணக்கான மக்கள், கடல் போன்ற பரப்பு, 7 நிலைகள், 7 நிலைகள், தண்டனை வழங்குவதற்கு 7 நிலைகள். அங்கே மக்கள் கதறி துடிக்கிறார்கள். தங்களுக்காக யாரும் ஜெபிக்க மாட்டார்களா என்று கதறி துடிக்கிறார்கள். இந்த அவல நிலையை பார்க்கிறார். இரண்டாவதாக உத்தரிக்க ஸ்தலத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அங்கேயும் 7 நிலைகள் தண்டனை வழங்குவதற்கு. அங்கேயும் மக்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள். உத்தரிக்க ஸ்தலத்தையும் பார்க்கிறார். இறுதியாக பரலோகத்துக்கு அழைத்து செல்லப்படுகிறார். பரலோகத்திலே விண்ணக தந்தை ஃபாதர் ஜோஸ் அவர்களிடம் தெரிவிக்கிறார், உன்னை மீண்டும் பூலோகத்துக்கு அனுப்புகிறேன். ஒரு குறிப்பிட்ட பணிக்காக அனுப்புகிறேன். நீ சாட்சியாக வாழ வேண்டும் என்று தெரிவிக்கிறார். அன்னை மரியாள் உனக்கு துணையாக இருப்பார் என்று கூறுகிறார். அவர் மேலே இருந்து கீழே பார்க்கும் பொழுது அவருடைய உடலானது மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. ஆனால் பிரேத பரிசோதனை நடைபெறவில்லை. அவருடைய உடலை பெட்டியில் வைத்து அடக்கத்துக்காக கல்லறைக்கு எடுத்து சென்று கொண்டிருக்கிறார்கள். விண்ணகத்தந்தை குறிப்பிட்டதன்படி ஃபாதர் ஜோஸ் அவர்களுடைய ஆத்மா பூலோகத்துக்கு அனுப்பப்படுகிறது. பிரிந்திருந்த அந்த உயிர் பிரிந்த அவருடைய உடலில் ஃபாதர் ஜோஸ் ஆத்மா மீண்டும் உள்ளே செல்கிறது. ஃபாதர் ஜோஸ் அவர்கள் சவப்பெட்டியிலிருந்து எழுகிறார். சவப்பெட்டியை தூக்கிச் சென்றவர்கள் சவப்பெட்டியில் இருக்கிற அந்த பிரேதம் உயிர்த்தெழுந்து எழுந்திருப்பதை பார்த்தவுடன் பெட்டியை அங்கே கீழே போட்டுவிட்டு ஓடுகிறார்கள். தலைதெறிக்க ஓடுகிறார்கள். பின்பு ஜோஸ் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்படுகிறார். அவர்களெல்லாம் பரிசோதித்தார்கள்.
இடுப்பெலும்பு உடைந்து விட்டது. இரண்டு கால்களையும் இணைக்கின்ற இடுப்பெலும்பு உடைந்து விட்டது. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் வீல் சேரிலே இருக்கலாம் என்று மருத்துவர்கள் தெரிவித்தார்கள். மருத்துவர் இந்து மதத்தை சார்ந்தவர். அப்பொழுது ஃபாதர் ஜோஸ் கூறினார், என்னுடைய விண்ணகத்தந்தை உலகம் முழுவதும் சாட்சியாக என்னை அனுப்புவதாக தெரிவித்துள்ளாரே என்று கூறியதற்கு அந்த மருத்துவர் கூறினார், உன்னுடைய கடவுள் மேல் நீ விசுவசித்தால் உன்னுடைய கடவுள் உனக்கு நிறைவேற்றுவார் என்று கூறி சென்று விடுகிறார். வீட்டிற்கு அனுப்பப்படுகிறவர் வலியால் துடிக்கிறார். பெற்றோர்கள் அவருக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். உடனே அன்னை மரியாளை பார்த்து, அன்னை மரியாளே, நீர்தான் எனக்கு துணையாக இருப்பீர் என்று விண்ணக தந்தை கூறியுள்ளார் அல்லவா, ஏன் நீர் பார்த்து கொண்டிருக்கிறீர் என்று அன்னை மரியாளிடம் கேட்கிறார். உடனடியாக அவருடைய நோய் குணமாகிறது. எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறார். நேராக மருத்துவமனைக்கு செல்கிறார். அந்த மருத்துவரிடம், ஃபாதர், டாக்டர், நான் குணமாகி விட்டேன் என்று தெரிவிக்கிறார். அப்பொழுது அந்த மருத்துவர் ஆச்சரியத்துடன், உன்னுடைய கடவுள் உயிருள்ள கடவுள் உன்னை குணப்படுத்துகிறார் என்று கூறி அந்த மருத்துவர் உடனடியாக கிறிஸ்தவராக மாறி திருமுழுக்கு பெற்று திருச்சபையில் இணைந்து விட்டார். தற்பொழுது ஃபாதர் ஜோஸ் அவர்கள் உலகம் முழுவதும் ஆண்டவருடைய வார்த்தையை, ஆண்டவருடைய செயலை சாட்சியாக பகிர்ந்து வருகிறார். அமெரிக்காவில் இவர் பிரபலமாகி வருகிறார். தற்பொழுது அமெரிக்காவில் இவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு அந்த பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதையும் அந்த பூலோகம் மற்றும் நரகம் உத்தரிக்கிற ஸ்தலத்தை பார்த்ததையும் அவர் எடுத்து உரைக்கிறார். தனக்கு ஏற்பட்ட இந்த சூழ்நிலையும் ஆண்டவர் மீண்டும் தனக்கு உயிர் கொடுத்ததையும் எடுத்து சாட்சி பகிர்ந்து வருகிறார். ஃபாதர் இந்த யூடியூப்பில் அந்த ஃபாதருடைய யூடியூப் சேனல் லிங்க் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். தயவு செஞ்சு அந்த அவருடைய இது மொழியை, அவருடைய பிரசங்கமானது ஆங்கிலத்திலும் மலையாளத்திலும் இருக்கும், பிற மொழிகளிலும் இருக்கும். நீங்கள் அந்த வீடியோவில் போய் பாருங்கள். ஃபாதர் ஜோஸ் மணியங்காட், ஆண்டவர் இறந்து போன ஒரு பிரேதத்துக்கு மீண்டும் ஆத்மாவை அனுப்பி உயிர் கொடுத்த ஒரு அதிசயம். இதை நீங்கள் நம்பணும். ஒரு இறந்து போன ஒரு உடலுக்கே ஆண்டவர் வந்து மீண்டும் உயிர் கொடுத்துருக்காருன்னா கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள் முடிஞ்சு போச்சுன்னு நம்பினா கூட அதை நடத்தி முடிக்கக்கூடிய வல்லமை உள்ள கடவுள் நம்முடைய கடவுள். அதை நீங்கள் நம்பணும். ஃபாதர் ஜோஸ் மிகப்பெரிய ஒரு சாட்சி. அந்த யூடியூப்பில் போய் அதை பாருங்கள். அன்பிற்குரியவர்களே, இந்த வீடியோவை பார்க்குறவங்க தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் உற்சாகம் இருக்கும். நன்றி.